கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவாதி தேவனுடைய பாதத்தில் வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்ததற்காக நம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஒன்றாவது மாதம் முதல் இந்த பத்தாவது மாதம் இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தேவன் அற்புதமாய் அதிசயமாய் நம் அனைவருக்கும் துணையாக இருந்து கண்மணியை போல பாதுகாத்து வந்தார். எத்தனையோ நேரங்கள் ஆபத்துகளும் விபத்துகளும் போராட்டங்களும் மன உளைச்சல்களும் இன்னல்களும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுதெல்லாம் தேவனானவர் அது நடுவிலே தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழியை தந்து போக்கை தந்து கர்த்தர் இம்மட்டும் ஜீவனோடு இருப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த நாட்களை பார்க்கும்போது எத்தனை தற்கொலைகள், எத்தனை விதமான மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மரணத்தோடு மாத்திரமல்ல, பலகீனங்கள், நெருக்கத்தின் பாதைகள் என்று சொல்லி, ஆனால் அதன் நடுவிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நெருக்கங்களும் சோதனைகளும் இருந்தாலும் அதன் நடுவிலே இம்மட்டும் கர்த்தரே நமக்கு துணையாக இருந்து அற்புதமாய் நடத்தி வந்ததற்காக நாம் தேவனுக்கு எல்லா நாளும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் நன்றி செலுத்தும் பொழுது அதை பிரியமாய் ஏற்றுக்கொள்கிற தேவன் இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். இந்த நாளிலே தேவன் தருகிறதான வார்த்தை, உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உங்களை மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே என்ற வார்த்தையின் பிரகாரம் உங்களுக்கென்று இம்மட்டும் சகாயம் செய்து இம்மட்டும் உதவின தேவாதி தேவன் இன்னும் வருகிற நாட்களிலும் நானே உங்களுக்கு உதவி செய்து நானே உங்களுக்கு போதுமானவராக இருந்து நானே உங்களுடைய கரங்களை பிடித்து நடத்துவேன் என்பதாய் தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இன்னும் ரெண்டு மாதங்கள் இருக்கிறது. அந்த ரெண்டு மாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில பத்து மாதங்கள் எந்த துன்பங்களை கண்டு உதவியற்ற நிலையில் யார் உதவி செய்வார் என்று சொல்லி உதவியை எதிர்பார்த்து ஏமாந்த நிலையில் மன உளைச்சல் பட்டு கண்ணீரின் பாதையிலே பத்து மாதங்களும் கடந்து வந்திருப்பீர்கள். ஆனால் மீதம் இருக்கிற ரெண்டு மாதங்களில் உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் என் தேவனானவர் எழுந்து வந்திருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில கேடகமாய் இருக்கும் பொழுது, அவர் உங்களுடைய வாழ்க்கையில சகாயம் செய்யும் பொழுது, அவர் உங்கள் தலையை உயர்த்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவர்தான் சொல்கிறார், நான் உங்களுக்கு சகாயம் செய்வேன் என்பதாய். ஏனென்றால் அநேக நேரம் சகாயத்துக்காக உதவிக்காக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்காத நிலைகள், அதே போல் அப்படி கிடைத்தால் கூட அதை சொல்லி காட்டுகிற நிலைகள், இப்படியான நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் ஆனவரிடத்திலிருந்து ஒரு சகாயமும் ஒரு உதவி வரும் பொழுது அது நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதமாய் கர்த்தர் அந்த வேலையில நம் தலையின் மேல் இப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் தர வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் பார்ப்போம். இஸ்ரவேலே நீ பாக்கியவான் என்ற வார்த்தையின் பிரகாரம் பாக்கியத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வோம், பாக்கியத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? இந்த பிரகாரம் உண்மையாவே கர்த்தர் நம் அனைவரையும் ரட்சித்து அவருடைய பிள்ளையாய் வைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாய் இருப்பது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தையும் கொடுத்திருக்கிறார். பாக்கியத்தை கொடுத்ததோடு மாத்திரமல்ல, உங்களுக்கு நான் சகாயம் செய்வேன் என்பதாயும், சகாயத்தோடு நான் உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறேன் என்பதாய் தேவனால் நம்முடைய வாழ்க்கையில கேடகமாய் இருக்கும் பொழுது, ஒரு மறைவிடமாய் இருக்கும் பொழுது, ஒரு உறைவிடமாய் இருக்கும் பொழுது நிச்சயமாய் நாம் எதை குறித்துமே சோர்ந்து போக கலங்க தேவையில்லை. என்ற எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் பார்த்து கொள்வார், அவர் உதவி செய்வார். அதே போல அவரே உன் சத்துருக்களை உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். இந்த பிரகாரம் நமக்கு விரோதமாக அநேக நேரம் மனிதர்கள் தவறான வார்த்தைகளை பேசி நம்மளை துன்புறுத்தி இருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனால் எதை குறித்தும் கலங்காதபடி இந்த நாளில் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார், நான் உங்களுக்கு சகாயம் செய்து உங்களுக்கு கேடகமாய் இருப்பேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் தேவனானவர் அனைவருக்கும் சகாயத்தை தந்து உதவியை தந்து அவர் நம்முடைய வாழ்க்கையில கேடகமாய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில கேடகமாய் இருக்கும் பொழுது எதை குறித்தும் கலங்கவோ வேதனைப்படவோ துன்பப்படவோ கண்ணீர் சிந்தவோ தேவையில்லை என்றால் அழைத்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். தேவன் எனது அடைக்கலமும் பெலனுமானான், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானான். தேவன் எனது அடைக்கலமும் பெலனுமானான், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானான். ஆம் தகப்பனே, தேவனது அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையா இருக்கிற தேவனே, இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையில சகாயத்தை தரும் பொழுது அனுகூலமாயிருங்கப்பா. இவ்வளோ நாட்கள் எந்த இடத்துல சகாயமின்றி உதவியின்றி அப்பா நாங்கள் தவித்தது போதும் தகப்பனே. இந்த புதிய நாளிலே சகாயமாய் உதவியாய் நீங்க எழும்பி வாங்க. நீங்க எங்களுக்கு உதவி செய்தால் போதும் அப்பா. நீங்க உதவி செய்யும் பொழுது அது ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும். நாங்கள் அது பாக்கியத்தை பெற்றதாய் காணப்படும். தயவாய் உதவி செய்யுங்க. பலகீனங்கள் மாறட்டும், துன்பங்கள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும் அப்பா. அநேக குடும்பங்கள் கண்ணீரின் பாதை, அநேகர் பலகீனங்கள், அநேக பிரிவினைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலை தவிக்கிற மன உளைச்சல், மன நிம்மதியின்றி தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலவில் அற்புதத்தை செய்ய வேண்டுமா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாம் அனைவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.